சதுர்த்தி vinayagar மற்றும் யம தர்மனை வழிபட சிறந்த நாள். பௌர்ணமிக்குப் பின் வரும் சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தியாகவும் அமாவாசைக்குப் பின் வருவது வளர்பிறை சதுர்த்தியாக போற்றப்படுகிறது. ஒரு சமயம் தேவர்கள் அனைவரும் கூடிய சபையில் சிவபெருமான் தெய்வீக கனியை யாரிடம் கொடுப்பது என கேட்க, பிரம்ம தேவர் கனியை முருகனிடம் கொடுக்கும் படி வேண்டினார். ஆதலால் விநாயகரின் கோபத்திற்கு ஆளானார். தன் தவறை உணர்ந்து பிரம்மரும் விநாயகரிடம் இரு கரம் ஏந்தி தன்னை மன்னிக்கும்படி வேண்டினார். சபையில் இருந்த சந்திரன் பிரம்மனின் நிலையை எண்ணி சிரிக்க விநாயகரின் கோபத்திற்கு ஆளாகி, அனைத்து உலகத்திலும் நீ இனி இருண்டு போவாய் என சாபம் பெற்று ஒளிரும் தன்மையை இழந்தார். விபரீத நிலைமையை அறிந்த இந்திரனும் மற்ற தேவர்களும் சந்திரனை மன்னித்து அருள வேண்டினார். மனம் மகிழ்ந்த விநாயகரும் சந்திரனின் சாபத்தை குறைத்து ஆவணி தேய்பிறை சதுர்த்தி இல் தன்னை வணங்குபவரின் அனைத்து சங்கடங்களையும் நிவர்த்தி செய்வதாகவும் சந்திரனை வணங்குபவர் துன்பம் பெறுவர் என அருளினார். தவறை உணர்ந்த சந்திரன் விநாயகரை நோக்கி கடும் தவம் செய்து சாபம் நீங்க பெற்றதே வளர்பிறை சதுர்த்தி. அன்றைய நாளில் சந்திரனை வணங்கினால் துன்பம் உண்டாகும். பொதுவாக சதுர்த்தியன்று பிறந்தவர்கள் எதையும் திட்டமிட்டு செய்து முடிப்பவர்களாகவும் பேராசை குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். சதுர்த்தியன்று நெருப்பு சம்பந்தமான தொழில் தொடங்குபவர்கள் வெற்றி நிச்சயம். கடன்களை அடைக்க மற்றும் தீரா பகையை சமரசம் செய்யவும் எதிரிகளை அழிக்க வேதங்களை கற்க உகந்த நாள். கேது தோஷம் உள்ளவர்கள் சதுர்த்தியில் விரதம் இருந்து வழிபாடு செய்து வந்தால் தோஷம் நீங்கும். வளர்பிறை சதுர்த்தி அன்று நாகதோஷம் உள்ளவர்கள் வளர்பிறை சதுர்த்தியில் நாகசதுர்த்தி வழிபாடு செய்தால் தோஷம் நீங்கும். ரிஷபம் மற்றும் கும்ப ராசி உடையவர்கள் சதுர்த்தி நாளில் எச்சரிக்கையுடன் இருப்பதும் சதுர்த்தியில் விநாயகரை வழிபடுவதும் அவசியம். விநாயகரை காலையில் நீராடி சுத்தமான நீரினால் அபிஷேகம் செய்து அருகம்புல் மாலை அணிவித்து வழிபடுவது சிறந்தது.